வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் 50 கோடி ரூபாயில் நீர்நிலைகள் மேம்படுத்தப்படும், அமைச்சர் லட்சுமி நாராயணன் தகவல். புதுவையில் தக்காளி விலை உயர்வு, கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை. நவராத்திரி தொடக்கம், பல்வேறு அம்மன் ஆலயங்களில் கொலு வைத்து வழிபாடு. ஃபாத்திமா அன்னை ஆலய கொடியேற்ற நிகழ்ச்சி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுவையில் 50 கோடி ரூபாயில் நீர்நிலைகள் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுவையில் நீர்நிலைகளை மேம்படுத்த அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாகவும், செல்லிப்பட்டு பிள்ளையார்குப்பம் படுகை அணைக்கு ஏற்கனவே 2 முறை டெண்டர் கோரப்பட்டது, ஆனால் சில காரணங்களால் டெண்டர் ரத்தானது என்றார். தற்போது மீண்டும் 30 கோடி ரூபாயில் வருகின்ற 29ஆம் தேதி டெண்டர் கோரியுள்ளதாகவும், இதில் டெண்டர் இறுதி செய்யப்பட்டு 15 நாட்களுக்கு பின் பணிகள் தொடங்கும் என்றார். கோமத்தான்மேட்டில் 13 கோடி ரூபாயில் தடுப்பு சுவர், பாகூர் ஏரிக்கரையை பலப்படுத்தி 7.50 கோடியில் சாலைகள் அமைக்க உள்ளதாகவும், ஒட்டுமொத்தமாக 50 கோடியில் நீர்நிலைகள் மேம்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என்றார். புதுவையில் மொத்தம் 84 ஏரிகள் உள்ளதாகவும், இதில் 55 ஏரிகளில் வாய்க்கால் மூலம் நீர் அடுத்த ஏரிக்கு செல்லும் என்றார். இந்த ஏரிகளை ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி அதிக நீரை தேக்கி வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும், மேலும் புதுவையில் உள்ள பாகூர், ஊசுடு, குருவிநத்தம், கிருமாம்பாக்கம், கோர்க்காடு ஏரிகளை குழாய்கள் மூலம் இணைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சொர்ணாவூர் அணைக்கட்டில் இருந்து தண்ணீர் சித்தேரி அணைக்கட்டிற்கு வந்து கடலில் கலப்பதாகவும், இந்த தண்ணீரை வீணாக்காமல் ஏரியில் தேக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனால் 1 TMC தண்ணீர் தேக்க முடியும் என்றார். 8 முதல் 10 மாதம் வரை தண்ணீரை தேக்குவதால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்றும் குடிநீருக்கும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் தெரிவித்தார். புதுவையில் 1 கிலோ தக்காளி 80 ரூபாய்க்கு விற்பனையாகிறதா. இந்த விலை உயர்வால் இல்லத்தரசிகள் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் நாள் ஒன்றிற்கு 50 டன் தக்காளி தேவைப்படுகிறதா. பெரிய மார்க்கெட்டிற்கு தினமும் லாரிகள் மூலம் ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இருந்து தக்காளி பெட்டிகள் கொண்டு வரப்படும். அங்கிருந்து புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு எடுத்துச் செல்லப்படும். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு 40 ரூபாய்க்கு விற்கப்பட்ட 1 கிலோ தக்காளி 50, 60 ரூபாய் என்று உயர்ந்து 70 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறையில் 80 ரூபாய் வரை தக்காளி விற்பனை செய்யப்படுகிறது. ஆந்திராவில் இருந்து தக்காளி வரத்து பாதியாக குறைந்து விட்டதால் தக்காளி விலை உயர்ந்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நவராத்திரியின் தொடக்கமாக பல்வேறு அம்மன் கோவில்களில் கொலு அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நவராத்திரி பெருவிழா தொடங்கியுள்ளது. கொலுவின் முதல் நாளையொட்டி மகா கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. தொடர்ந்து துர்க்கை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். முதல் நாளையொட்டி நடைபெற்ற குங்கும அர்ச்சனையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட கலைஞர்கள் சார்பில் இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. முதல் நாள் துவங்கி 9 நாட்களும் சிறப்பு பூஜைகளும் ஒவ்வொரு நாளும் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் காட்சியளிக்க உள்ளார். ஒவ்வொரு நாளும் இசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி ஞானவேல் தலைமையில் ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். இதேபோல் புதுவை வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவில் வளாகத்தில் சிறப்பு யாகத்துடன் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தின் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள குழு மண்டபத்தில் அம்மன் எழுந்தருளி மகா தீபாராதனைகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் சுமங்கலிகளுக்கு தாம்பூல பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் சிவா குருக்கள், ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், கிஷோர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதேபோல ரெட்டியார்பாளையம் காவிரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு நவராத்திரி விழா சிறப்பாக தொடங்கியதா. சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அம்மன் இந்திராணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டதா. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். ஃபாத்திமா அன்னை ஆலய கொடியேற்றத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள புனித ஃபாத்திமா அன்னை ஆலயத்தின் 70ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பேராயர் பீட்டர் ராஜேந்திரன் கொடியேற்றி துவக்கி வைத்தார். கோவில் பங்கு தந்தை ஆரோக்கியதாஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றதா. இதனைத் தொடர்ந்து மந்திரிக்கப்பட்ட கொடி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஏற்றப்பட்டதா. நிகழ்ச்சியில் சேவியர் கிளாஸ்டிஸ், அருள் திரு சவரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தினமும் காலை மற்றும் மாலையில் சிறப்பு திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நடைபெறவுள்ளதா. முக்கிய நிகழ்ச்சியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறுகிறதா. இதனை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா ஆடம்பர தேர்பவனியை துவக்கி வைக்கிறார். அனைத்து பங்கு மக்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர்.
புதுவையில் 200 யூனிட் மின்சாரத்திற்கு 85 ரூபாய் மானியத்துடன் ரசீது வழங்கப்பட்டுள்ளது. புதுவையில் வீட்டு உபயோக மின்சார கட்டணம் கடந்த ஜூன் 16ஆம் தேதி முன் தேதியிட்டு உயர்த்தப்பட்டது. அதன்படி முதல் 100 யூனிட் வரை 2 ரூபாய் 25 பைசாவில் இருந்து 2 ரூபாய் 70 பைசாவாகவும், 101 முதல் 200 யூனிட் வரை 3 ரூபாய் 25 பைசாவில் இருந்து 4 ரூபாயாகவும், 201 முதல் 300 யூனிட் வரை 5 ரூபாய் 40 பைசாவிலிருந்து 6 ரூபாயாகவும், 300 யூனிட்டிற்கு மேல் 6 ரூபாய் 80 பைசாவிலிருந்து 7 ரூபாய் 50 பைசாவாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வை கண்டித்து முழு அடைப்பு போராட்டம், ஊர்வலம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. புதுவை அரசு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தில் 200 யூனிட் வரை மானியம் வழங்கும் என்று அறிவித்தது. அதன்படி முதல் 100 யூனிட் வரை உயர்த்தப்பட்ட 45 பைசாவும், 101 முதல் 200 யூனிட் வரை 40 பைசாவும் மானியமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று முதல் 200 யூனிட் மின்சாரம் பயன்படுத்துவோருக்கு மின் கட்டணத்தில் 85 ரூபாய் குறைத்து மின் கட்டண ரசீது நுகர்வோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரசீதில் 85 ரூபாய் மானிய தொகை என்று குறிப்பிட்டு மொத்தம் மின் கட்டணத்தில் கழித்து ரசீது வழங்கப்பட்டுள்ளது. சிறைக்குள் நூதன முறையில் போதை பாக்குகளை கொண்டு சென்ற போக்சோ கைதி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுவையை சேர்ந்த ராஜசேகரனின் மகன் மோகன் என்கிற குமரேசன், இவர் மீது கடந்த 2016ஆம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு புதுவை நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கியது. இதனையடுத்து மோகன் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தண்டனை கைதிகள் இருக்கும் அறையில் அடைக்கப்பட்டுள்ள மோகன் கடந்த 2019ஆம் ஆண்டு ஆரோவில் காவல் நிலையத்தில் பதிவான போக்சோ வழக்கு சம்பந்தமாக விழுப்புரம் போக்சோ நீதிமன்றத்தில் கடந்த 1ஆம் தேதி ஆஜரானார். அவரை காலாப்பட்டு சிறைத்துறை காவலர்கள் வாகனத்தில் அழைத்துச் சென்று நீதிமன்றத்தில் விசாரணை முடிந்து மீண்டும் காலாப்பட்டு சிறைக்கு கொண்டு வந்தனர். அப்போது அவரை பரிசோதித்ததில் சிறை காவலர்கள் அவர் அணிந்திருந்த 2 செருப்புகளிலும் போதைப் பொருள் பதுக்கி கொண்டு வரப்பட்டதை கண்டுபிடித்தனர். இது குறித்து சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் கொடுத்த புகாரின் பேரில் காலாப்பட்டு உதவி ஆய்வாளர் குமார் வழக்கு பதிவு செய்தார். இதனையடுத்து சிறையில் உள்ள தண்டனை கைதி மோகனிடம் விசாரணை நடத்தப்பட்டதா. இதில் விழுப்புரம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு சென்று திரும்பிய போது அவருக்கு யார் போதைப் பொருள் கொடுத்தது என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஊசுடு தொகுதியில் பள்ளிகளுக்கு தேச தலைவர்களின் பெயர்களை கொண்ட பெயர் பலகையை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் திறந்து வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இயங்கும் அரசு பள்ளிகளுக்கு பல ஆண்டு காலமாக எந்தவித பெயருமின்றி இருந்து வந்த நிலையில் தேசிய தலைவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டு பெயர் பலகை திறப்பு விழா நடத்தப்பட்டு வருகிறதா. அதன்படி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணன்குமார் கரசூரில் உள்ள பகத்சிங் அரசு தொடக்கப்பள்ளி, துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளி, சேந்தநத்தம் பகுதியில் உள்ள சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அரசு தொடக்கப்பள்ளி, அரசூரில் உள்ள APJ Abdul Kalam அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளின் பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் பெயர் பலகை திறப்பு விழாவில் ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர்களின் தேச தலைவர்களை பற்றி சிறப்புரையாற்றினார். பல ஆண்டுகளாக பெயர் சூட்டப்படாமல் இருந்த ஊசுடு தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு தேச தலைவர்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து வைத்த செயலுக்கு ஊர் பொதுமக்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 5 சொக்கலிங்கம், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் புஷ்பா, ஆரோக்கியமேரி, தேன்மொழி, பூங்கொடி, மோகன்தாஸ், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் சார்பில் புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பல்நோக்கு உள்விளையாட்டு அரங்கத்தில் இருந்த மொசைக் தரையை 1.5 கோடி செலவில் மரத்திலான தரையாக மாற்றி அமைக்கப்பட்டது. மரத்திலான தரைத்தளம் திறப்பு மற்றும் தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய மரத்திலான தரைத்தளத்தினை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அரசு செயலர் தல்வாடே, துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சமூக சேவகர் நாராயணசாமி கேசவன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுவை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜவஹர் நகர் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களின் சுயதொழிலை ஊக்குவிக்கும் விதமாக உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன் 4 சக்கர தள்ளுவண்டியை 4 பேருக்கு தனது சொந்த செலவில் வழங்கினார். நிகழ்ச்சியில் உழவர்கரை NR Congress தொகுதி பிரமுகர் கோபி மற்றும் புண்ணியக்கோடி, மணிவண்ணன், ராஜா, செந்தில், விநாயகம், பழனி, ரமேஷ், பிரேம், முத்து, ஐயனார், சுப்பிரமணி, அரவிந்த், ரிச்சி, முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை அரசு பள்ளியில் ஒருங்கிணைந்த பள்ளி கட்டிடம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். புதுவை லாஸ்பேட்டை புதுப்பேட்டையில் உள்ள அரங்கசாமி அரசு நடுநிலைப் பள்ளியில் 25.76 லட்சம் ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த பள்ளி கட்டிடம் அமைக்கும் பணி இன்று காலை தொடங்கியது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், சிறப்பு கட்டிட கோட்ட செயற்பொறியாளர் கெஜலட்சுமி, பள்ளிக்கல்வித்துறை துணை இயக்குனர், பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சப்தகிரி கார்டன் பகுதியில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் வளர்ச்சிக்கான நிதி ஒதுக்கி பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். சுமார் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சோலைநகர் வீதி, சப்தகிரி கார்டன் பகுதியின் மெயின் ரோடு மற்றும் உட்புற சாலைகளுக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கவும், காட்டாமணிக்குப்பம் குடிநீர் மேல்நிலை தேக்க தொட்டி பகுதியில் உள்ள நகரின் பிரதான சாலைக்கு சிமெண்ட் சாலையும், சப்தகிரி கார்டன் பகுதியில் சிறிய சந்திற்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கவும் பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தனது பிறந்த நாளுக்கு யாரும் பேனர் வைக்கக்கூடாது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரி மாநிலத்தில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ளதால் பல்வேறு அரசியல் கட்சிகள் பேனர் வைத்த விவகாரத்தில் வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றார். இந்நிலையில் வரும் 10ஆம் தேதி தனது பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பேனர் வைக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். குடிசை மாற்று வாரியம், உள்ளாட்சி நிர்வாக ஊழியர்கள், அங்கன்வாடி ஒப்பந்த ஊழியர்கள், காதி வாரியம் உள்ளிட்ட ஊழியர்களுக்கு சம்பளம் ஏன் வழங்கப்படவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு சம்பளம் வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இது மக்களுக்கான அரசாக செயல்படவில்லை என்றும், உள்ளாட்சி தேர்தலை கடந்த காங்கிரஸ் ஆட்சி நடத்தவில்லை, தற்போது பாஜக உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை, ஏன் இந்த அரசுகள் உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இது மக்களை ஏமாற்றும் வேலை என்றும் அவர் கூறினார். தற்போது அரசு மருத்துவமனையில் ஒரே படுக்கையில் 2 பேர் முதல் 3 நோயாளிகள் வரை சிகிச்சை பெறும் அவல நிலை உள்ளதாகவும், மக்கள் உயிர் பிரச்சனையை அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த சில நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவர் உடல் நலம் பெற வேண்டி உலகம் முழுவதிலும் உள்ள அவரது ரசிகர்கள் ஆலயங்களில் பல்வேறு சிறப்பு வழிபாடுகளை நடத்தினர். அதன் ஒரு பகுதியாக ரஜினியின் தீவிர ரசிகரும் புதுச்சேரி மாநில ரஜினி ரசிகர் மன்ற இணை செயலாளருமான ஆட்டுப்பட்டி பாஸ்கர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ரஜினிகாந்த் உடல்நலம் பெற வேண்டி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் நடிகர் ரஜினிகாந்த் பூரண குணம் பெற வேண்டி தீச்சட்டி எடுத்து பிரார்த்தனை செய்தனர். இதில் புதுச்சேரி ரஜினி தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரஜினி ரசிகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7120 ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் 56,800 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 990 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் 50 கோடி ரூபாயில் நீர்நிலைகள் மேம்படுத்தப்படும், அமைச்சர் லட்சுமி நாராயணன் தகவல். புதுவையில் தக்காளி விலை உயர்வு, கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை. நவராத்திரி தொடக்கம், பல்வேறு அம்மன் ஆலயங்களில் கொலு வைத்து வழிபாடு. ஃபாத்திமா அன்னை ஆலய கொடியேற்ற நிகழ்ச்சி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.